எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் கொண்ட திருநெல்வேலியில சுயம்புவா வீற்றிருக்கும் நெல்லையப்பரை பத்தி தான் பார்க்க போறோம். தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுவத்தி நாலு சிவாலயங்கள்ல இது இருநூத்தி நாலாவது தேவாரத்தலம். இத்தலம் பஞ்ச சபைகள்ல தாமிர சபையாகும். இங்குள்ள மூலவரை வேண்ட வளர்ந்த நாதர் நெல்லையப்பர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த சுயம்புலிங்கத்தின் மத்தியில அம்பிகையின் உருவம் இருக்குமாம். இத அபிஷேகத்தின் போதுதான் தெளிவா பார்க்க முடியுமாம். நவகிரக சன்னதியில கிழக்கு நோக்கி இருக்கும் புதன் இத்தலத்துல மட்டும் மேற்கு நோக்கி இருப்பது மிக அரிய கோலமாம். இங்குள்ள விஷ்ணு மார்பில் சிவலிங்கத்துடன் காட்சி தளிப்பது மிகவும் அரியதாகும். இங்கு வீற்றிருக்கும் காந்திமதி அம்மனின் ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்ல இது காந்தி சக்தி பீடமாம். இப்போ இந்த கோவிலோட ஸ்தல புராணத்தை பத்தி பார்ப்போம். முன்பு ஒரு காலத்துல அரண்மனைக்கு பாலூற்றி கொண்டிருந்தாராம் ராமகோனார். அப்படி ஒரு நாள் அவர் சென்று கொண்டிருக்கும் போது வழியில இருந்த கல்லு ஒண்ணு அவரோட காலை இடறிவிட பானையில இருந்த பாலு பூரா அந்த கல்லு மேல கொட்டிடுச்சாம். இதே மாதிரி நாலஞ்சு நாளா அந்த கல்லு அவரை தட்டி தட்டி விடுதாம். இதனால பயந்து போன ராமகோனார் உடனே மன்னன் கிட்ட போய் சொல்றாரு. மன்னரும் வீரர்களை கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு வர்றாரு. அங்க இருந்த கல்லை அகற்றணும்னு ஒரு கோடாரிய வச்சு வெட்டுறாங்க. வெட்டுன உடனே அந்த கல்லுல இருந்து ரத்தம் பீறிட்டு வருதாம். அத பார்த்த எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சி. என்ன செய்யறதுன்னு தெரியாம அரண்டு போய் நிக்கிறாங்க. அப்போ ஒரு அசரீரி கேக்குது. அதன்படியே அந்த கல்லை தோண்ட தலையின் இடப்பக்கம் வெட்டுக்காயத்தோட சிவலிங்கம் ஒன்று வெளிப்படுதாம். இன்னைக்கும் மூலவரின் தலையில் வெட்டுக்காயம் இருப்பதை நம்ம பார்க்கலாமா. இப்படி சுயம்புவா தோன்றிய சிவலிங்கத்தை மூலவரா வச்சு கோயில் கட்டுறாங்க. திருநெல்வேலி அப்படின்னு எப்படி பேர் வந்துச்சுன்னு பார்ப்போம். முன்பொரு காலத்துல வேதப்பட்டர் என்கிற பட்டர் சிவபெருமான் மீது அதீதமான பக்தியும் அன்பும் கொண்டிருக்கார். தன் மேல அளவு கடந்த பாசம் வச்சிருந்த வேதப்பட்டரின் பக்தியை சோதிக்க நினைக்கிறாரு சிவபெருமான். அதனால வேதப்பட்டரை வறுமைக்குள்ளாக்குறாரு.
வேதப்பட்டரும் இறைவனின் நைவேத்தியத்துக்காக தினமும் வீடு வீடா போய் நெல்லை சேகரிச்சுட்டு வருவாராம். அப்படி ஒரு நாள் சேகரிச்ச நெல்லை சன்னதி முன்னாடி ஒலர போட்டுட்டு குளிக்க போறாரு. அப்போ திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிக்குது. குளிச்சிட்டு இருந்த வேதப்பட்டர் மழை தண்ணில நெல் நனைஞ்சிட போகுதே அப்படின்னு வேகமா வந்து பாக்குறாரு. பார்த்தா நெல்லு நனையவே இல்லை. நெல் இருக்கிற இடத்துல மட்டும் வெயில் அடிச்சுச்சாம். மழை பெஞ்சும் நெல் நனையாததை கண்டு ஆச்சரியப்பட்ட வேதப்பட்டர் இத உடனே அரசர்கிட்ட போய் சொல்றாரு. மன்னன் ராம பாண்டியனும் இந்த அதிசயத்தை பார்த்து ஆச்சரியப்படுறாரு. உடனே நெல் நனையாது காத்த இறைவனின் திருநாமத்தை அன்று முதல் நெல்வேலிநாதர் அப்படின்னு அழைக்கிறாங்க. அதுவரைக்கும் வேணுவனம் என்ற பெயர் இருந்தது. அதை மாற்றி நெல்வேலி அப்படின்னு அழைக்கிறாங்க. இத்தலத்தோட இரண்டாவது பிரகாரம் பெருசா இருக்குமா. அங்க ஏழு இசை ஸ்வரங்கள் இசைக்கும் தூண்கள் இருக்குமா. இதை தட்டி பார்த்தா ஸ்வரங்களின் ஒலி கேட்குமாம். இந்த பிரகாரத்துலதான் தாமிர சபையும் இருக்கு. சிவபெருமான் நடனமாடிய ஐந்து முக்கிய தலங்கள்ல இந்த நெல்லையப்பர் திருத்தலமும் ஒண்ணு. இக்கோவிலின் தேர் தமிழ்நாட்டின் மூன்றாவது மிகப்பெரிய தேராகுமாம். இப்போ பொல்லா பிள்ளையார பத்தி பார்ப்போம். இங்க இருக்கிற பொல்லா பிள்ளையார் சன்னதியில பன்னெண்டு துளைகள் கொண்ட கல் ஜன்னல் இருக்குமா. இவர்கிட்ட வேண்டிக்கிட்டு குழந்தை பேரு பெற்றவர்கள் குழந்தைய ஜன்னல் வழியா கொடுத்து வாங்குவாங்களாம். இதை பிள்ளை தொண்டு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இக்கோவிலில் வேறெங்கும் காண முடியாத அற்புதமிக்க இசை கல்வெட்டு ஒன்று கம்பி வேலியிட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறதாம். அதுல தாள லயம் பற்றியும் தாளத்தில் உள்ள அங்கங்கள் பற்றியும் குறிப்புகள் உள்ளதாம். மேலும் இங்கு பிரம்மாண்ட வர்ணத்தில் காளை மாடு ஒன்று சுண்ணாம்பு சூதையால் உருவாக்கப்பட்டுள்ளதாம். இத மாக்காளை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தாமிரபரணி தண்ணி வத்தாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்ப்போம். தாமிரபரணியில எப்பவுமே தண்ணி வத்தாதான். இந்த நதிய அகத்தியர் உண்டாக்கியது ஒரு காரணம் அப்படின்னாலும் நதி செழிப்புடன் இருப்பதற்கு நெல்லையப்பர் தான் மூல காரணம்னு சொல்றாங்க.
அது எப்படின்னா, கோவிலில் சுவாமி அபிஷேக தீர்த்தம் எல்லா ப கோவில்களிலும் வடபகுதியில் விழுகிற மாதிரி கோமுகி இருக்குமாம். கோமுகி அப்படின்னா அபிஷேகம் பண்ண அந்த பால் தண்ணி எல்லாம் வந்து விழுகும், ஒரு கொலா மாதிரி இருக்கும். அதை வந்து நீர் வரும் தூம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எல்லா கோயிலையும் வடபகுதியில தான் இருக்குமா. ஆனா இங்கு வருணனின் திசையான மேற்குல இருக்குமா. இந்த புனிதர் நீர் தன் திசையில் விழுவதனால வருண பகவான் மகிழ்ந்து எப்போதும் தண்ணி பஞ்சம் ஏற்படாத மாதிரி வச்சிருப்பாராம். அதனாலதான் தாமிரபரணி ஆற்றுல தண்ணி வத்தாம இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் ஜாதகத்துல புதனால் ஏற்படும் தோஷங்கள் நீங்க இந்த கோவில் நவகிரகத்தில் உள்ள புதனை வழிபடுவது சிறப்பாம். மேலும் இத்தல இறைவனை திருஞான சம்பந்தர் மூன்றாம் திருமுறையில ஒரு தேவார பாடல்ல பாடியிருக்காரு. அக்குழாமறையினர் திரையுளா முடியினர் அடிகள் அன்று தக்கனார் வேள்வியைச் சாடிய சதுரனார் கதிர்கொள் செம்மை புக்கதோர் புரிவினர் வரிதரு வண்டு பன்முலரும் சோலை திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி உரை செல்வர் தாமே. அதாவது வரிகளை உடைய வண்டுகள் பன்னிசைக்கின்ற சோலைகளை உடைய எல்லா திசைகளிலும் புகழ் பரவிய திருநெல்வேலியில் வீற்றிருந்து அருள்கின்ற அருள் செல்வராகிய சிவபெருமான் சங்கு மணிகளை கட்டி விளங்கும் இடையினை உடையவர், அலைகளை உடைய கங்கையை தாங்கிய சடைமுடியை உடைய தலைவர். அவரை மதிக்காமல் தக்கன் செய்த யாகத்தை அழித்த திறமையையும் உடையவர். செவ்வொளி படரும் சடையினர், அவரை வழிபடுவீர்களாக அப்படின்னு நெல்லையப்பரை போற்றி பாடுறாரு திருஞான சம்பந்தர். எனவே நாமும் திருநெல்வேலி நெல்லையப்பரை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.